அனைவருக்கும் வணக்கம். vettai karuppu மலையாள மாந்திரிகம். இன்றைக்கு நம்ம பார்க்கின்ற பதிவு பஞ்சமுக காட்டேரி வசியம். இந்த சேனல் லிங்க் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கான பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பஞ்சமுக காட்டேரி காளி தேவிக்கு நிகரான சக்தி உடையது பஞ்சமுக காட்டேரி. இந்த பஞ்சமுக காட்டேரியை எல்லா மந்திரவாதிகிட்டும் இருக்காது. துர் மந்திரவாதி மிகவும் வைத்து இந்த பஞ்சமுக காட்டேரி வைத்து பல்வேறு வேலைகளில் மிக சிறப்புடன் விரைவில் செய்து முடித்து கொள்ளலாம். அஷ்டகர்மம் என்னும் எட்டு எட்டு அறுபத்தி நாலு வேலைகளையும் மிகவும் சிறப்போடு செய்யக்கூடிய இந்த தேவதையை சித்தி செய்து கொள்ளலாம். எங்களை அணுகி நேரடியாக வந்து இந்த தேவதையை அனுஷ்டானம் செய்து குரு குருவிடம் தீட்சை வாங்கி பெற்று தேவதையை சித்தி செய்து கொள்ளலாம். சைவ முறை மட்டும்தான் இந்த தேவதை மிகவும் வேலை செய்யக்கூடிய தேவதை. சித்தி செய்யக்கூடிய நேரம் இரவு பதினோரு மணிக்கு மேல் செய்ய வேண்டும். நாட்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் விரத முறைகள் மிகவும் கடுமையாக இருக்க வேண்டும். இந்த தேவதையோட பக்க விளைவுகள் பக்க விளைவுகள் உபாசகருக்கு எதுவும் என்றும் கிடையாது. மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். வேலையில் மிகவும் விரைவில் செய்து முடிக்கக்கூடிய இந்த தேவதை பஞ்சமுக காட்டேரி. ஆண் பெண் வசியம், மோகனம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், வித்வேசனம் போன்ற இன்னும் அஷ்டகர்ம எட்டு விதமான வேலைகளில் மிகவும் விரைவில் செய்து முடிக்கக்கூடிய இந்த தேவதை. நன்றி, வணக்கம்.